Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Ahmedabad விமான விபத்தில் 241 பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. ஒருவர் மட்டும் உயிர் தப்பிய நிலையில் அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், உயிரிழந்த 241 பேரும் எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? உயிரிழந்தவர்களின் விவரம் குறித்து ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளதா? விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையம் இந்தியாவினுடைய 7வது பரபரப்பான விமான நிலையம். இங்கிருந்து பல்வேறு நாடுகளுக்கு விமான சேவைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து ஏர் இந்தியா நிறுவனத்துக்கு சொந்தமான ட்ரீம் லைனர் விமானம் ஒன்று லண்டனுக்கு நேற்று மதியம் 23வது ஓடுபாதையில் இருந்து புறப்பட தயாராக இருந்தது. விமானத்தில் 230 பயணிகள், 10 பணியாளர்கள் மற்றும் 2 விமானிகள் என மொத்தம் 242 பேர் இருந்தனர். புறப்படுவதற்கு தேவையான அனைத்து நடைமுறைகள் முடிந்ததும் சரியாக 1:39 மணிக்கு அந்த விமானம் புறப்பட்டது. விமானத்தை சபீர் சபர்வால் என்ற விமானி ஓட்டினார். அவருக்கு துணையாக கிளைவ் குந்த் என்ற துணை விமானி இருந்தார். அந்த விமானம் வானில் பறந்த சில நிமிடங்களில், அதாவது தரையில் இருந்து 825 அடி உயரத்தை எட்டிய போது விமானியிடம் இருந்து கட்டுப்பாட்டு அறைக்கு மே டே என்று அழைக்கப்படுகின்ற உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் சூழ்நிலையிலான அவசர அழைப்பு வந்தது. அதை ஏற்றுக்கொண்ட கட்டுப்பாட்டு அறை அதிகாரிகள் மீண்டும் விமானியை தொடர்பு கொள்ள முயன்றனர். ஆனால் அதற்குள் விமானத்தில் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டது. சில நிமிடங்களில் அந்த விமானம் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. அதில் இருந்து எழுந்த தீப்பிழம்புகளும் கரும்புகையும் பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ளவர்களுக்கும் நன்றாக தெரிந்தது. இதை பார்த்த விமான நிலைய ஊழியர்கள், விமான போக்குவரத்து அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. உடனடியாக விமான நிலைய தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் தீப்பிழம்பு வந்த திசை நோக்கி விரைந்தனர். அந்த விமானம் விமான நிலையம் அருகே உள்ள மெகானி என்ற இடத்தில் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த PJ தனியார் மருத்துவக் கல்லூரியினுடைய விடுதி கட்டிடத்தில் மோதி வெடித்து சிதறி இருந்தது தெரிய வந்தது. விமானத்தினுடைய வால் பகுதி அந்த பகுதியில் இருந்த குடியிருப்பு கட்டிடத்தில் புகுந்த நிலையில் இருந்தது. மற்ற பாகங்கள் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. எங்கு பார்த்தாலும் புகை மண்டலமாக காட்சியளித்தது. 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தன. பேரிடர் மீட்பு படையினரும் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று மீட்பு படையில் ஈடுபட்டனர். விமானம் விழுந்து கிடந்த பகுதியை நெருங்குவதற்கு மீட்பு படையினர் மிகுந்த சிரமத்தை அடைந்தனர். தீயணைப்பு வீரர்கள் ஒருபுறம் தண்ணீரை பீச்சி தீயை கட்டுப்படுத்தினர். விமானத்தினுடைய பெரும் பகுதி இதில் தீயில் முற்றிலும் எரிந்துவிட்டது. பயணிகள் உட்பட பலர் உடல் கருகி பிணமாக கிடந்தனர். அவர்களது பலரது உடல்கள் அடையாளம் காண முடியாமல் இருந்தது. இந்த நிலையில் விமானத்தில் பயணித்த 242 பேரில் 241 பேர் உயிரிழந்ததாக ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. மேலும் இந்த கோர சம்பவத்தில் விஸ்வாஸ் குமார் என்ற ஒரு பயணி மட்டும் உயிர் தப்பினார் என்றும், அவருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்த பயணிகளில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள், 7 பேர் போர்த்துகீசிய நாட்டைச் சேர்ந்தவர்கள், ஒருவர் கனடா நாட்டைச் சேர்ந்தவர். உயிர் பிழைத்தவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இங்கிலாந்து நாட்டவர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே விபத்துக்கு உள்ளான விமானத்தில் குஜராத் மாநில முன்னாள் முதலமைச்சரும் பாரதிய ஜனதா தலைவர்களுடைய முக்கியமான தலைவருமான விஜய் ரூபானி பயணித்தார். அவரும் இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்து பற்றிய தகவல் அறிந்ததும் குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று மீட்பு பணிகளை பார்வையிட்டார். விபத்து குறித்து அறிந்ததும் பிரதமர் மோடி குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேலுடன் பேசி பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். இதே போல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு ஆகியோரும் விபத்து குறித்து கேட்டறிந்தனர். இந்த கோர விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் என்ன என்பது இதுவரை தகவல் வெளியாகவில்லை. விமானத்தில் இருக்கின்ற கருப்பு பெட்டியில் பதிவாகி இருக்கின்ற தகவல்களை ஆராய்ந்து பார்த்தால்தான் கடைசி நேரத்தில் என்ன நடந்தது என்பதும் விபத்துக்கான காரணமும் தெரிய வரும். அந்த கருப்பு பெட்டியை கைப்பற்றுகின்ற முயற்சியில் மீட்பு குழுவினர் மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். தங்களது உறவினர்களை இழந்தவர்கள் அகமதாபாத்தில் உள்ள விமான நிலையத்திற்கும் அங்குள்ள மருத்துவமனைக்கும் கண்ணீருடன் பதறியடித்து ஓடி வந்தனர். கதறி துடித்தவர்களை அருகில் இருந்தவர்கள் தேற்றினர். இந்த காட்சி நெஞ்சை உருக்குவதாக இருந்தது. நெஞ்சை பிளக்கும் வகையில் நடந்த இந்த விமான விபத்து நாட்டையே பெரும் துயரத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. எழிலரசி.